வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், நம்ம இந்தியாவில் குடியரசு தின விழா செலிப்ரேஷன் நடந்துச்சு பார்த்தீங்களா? அதில் சிறப்பு விருந்தினராக இந்தோனேசியாவுடைய அதிபர் வந்திருந்தார். இப்போ இந்தோனேசிய அதிபர் மிக முக்கியமான ஒப்பந்தத்தில் சைன் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். நம்ம இந்தியாவுடைய பெருமையான பிரம்மோஸ் ஏவுகணை இருக்குல்ல, அதை உலக நாடுகள் வாங்குவதற்கு போட்டி போட்டு இருக்காங்க. சில மாதங்களுக்கு முன்பாக பிலிப்பைன்ஸ் நாடு நம்ம இந்தியாவுடைய பிரம்மோஸ் ஏவுகணை வேணும் அப்படின்னு கேட்டு அந்த ஒப்பந்தத்தில் சைன் பண்ணியிருந்தாங்க. இப்போ அதே மாதிரி இந்தோனேசியாவும் எங்களுக்கு இந்தியாவுடைய பிரம்மோஸ் ஏவுகணை வேணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒப்பந்தம் சைன் ஆயிருக்கு. ஒரு காலகட்டத்தில் இந்தியா இராணுவ பொருள்கள், பாதுகாப்பு உபகரணங்கள் எல்லாத்தையும் வெளிநாடுகள்ல இருந்து இறக்குமதி செஞ்சுக்கிருந்தோம். ஆனால் இன்னைக்கு பல உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய அந்த லெவலுக்கு இந்தியா வளர்ந்துருக்கு அப்படிங்கிறது வேற லெவல். இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு, சத்தீஸ்கர் மாநிலம் ராய்கர் மாநகராட்சி இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய தேர்தல், மேயர் தேர்தல், மேயர் எலெக்ஷன்ல லோக்கல்ல டீ விற்கக்கூடிய டீ வியாபாரியை வேட்பாளராக பாஜக வந்து அறிவிச்சிருக்காங்க. இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. எல்லாரும் பாஜகவை பாராட்டிக்கு இருக்காங்க. இது புதுசு கிடையாதுங்க bjp யை பொறுத்த வரைக்கும். டீ விற்கக்கூடிய ஒருத்தர் பதவியில் வரது அப்படிங்கிறதுலாம் bjp யில் சாதாரணம். பிரதமர் modi அவர்கள் டீ வித்தவர் தானே, அந்த லெவல்ல இருந்து இன்னைக்கு நாட்டுடைய பிரதமராக முன்னேறி இருக்காரு. எந்த கட்சி வாய்ப்பு கொடுத்துச்சு? bjp தான். அதனால எளிய மக்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறது அப்படிங்கிறது bjp யில ரொம்ப சாதாரண சாதாரணமாக சர்வ சாதாரணமாக நடக்கும். மற்ற கட்சியில தான் அதெல்லாம் ரொம்ப அத்தி பூத்த மாதிரி. bjp அது ரொம்ப அடிக்கடி நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம்? மதுரை அரிட்டாப்பட்டிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்திருந்தாரு. டங்ஸ்டன் சுரங்கம் ரத்தானதுக்கே முதலமைச்சர் தான் காரணம், அவர் சட்டமன்றத்தில் போட்ட தீர்மானம் தான் காரணம் அப்படின்னு திமுகவினர் மதுரை ஃபுல்லாக போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்காங்க. பாஜக சொல்றாங்க, இந்த பாராட்டு விழா நடக்குதுல அது திமுகவுடைய செட்டப்பு, திமுகவுடைய நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவு போட பாஜக திமுக இடையே பெரிய டிபேட் நடந்துச்சு. இப்போ அந்த பாராட்டு விழால முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன தெரியுமா பேசியிருக்காரு? ரெண்டு வருடமாக போராடி விவசாய சட்டங்களை வாபஸ் பெற வைத்தோம், இப்ப மூன்று மாசத்துல போராடி இப்ப இதுலயும் நம்ம வெற்றி அடைஞ்சிருக்கோம். எப்படி மக்களுடைய போராட்ட உணர்வுக்கும் மாநில அரசாங்கத்துடைய உறுதித்தன்மைக்கும் கிடைத்த வெற்றி டங்ஸ்டன் சுரங்கம் ரத்தானது அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு. இப்ப ஸ்டாலின் அவர்களுடைய இந்த பேச்சுக்கு டிடிவி தினகரன் என்ன தெரியுமா பதிலடி கொடுத்திருக்காரு? அண்ணாமலையுடைய கழுத்துல விழ வேண்டிய மாலை அது, ஸ்டாலின் முந்தி போய் அவர் கழுத்துல வாங்கிக்கிட்டாரு. அண்ணாமலை தான் அந்த டங்ஸ்டன் சுரங்கம் ரத்தானதுக்கு மிக முக்கிய காரணம். அவர் தான் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டது. அவர் கழுத்துல விழ வேண்டிய மாலை ஸ்டாலின் முந்தி போய் அவர் கழுத்துல வாங்கிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப டிடிவி தினகரன் அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஜனம் தமிழ் அப்படிங்கிற ஒரு சேனல் இருக்காங்களே, அவங்க என்ன வீடியோவை வெளியிட்டிருக்காங்க தெரியுமா? இந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு நடந்த பாராட்டு விழாவில் நிறைய பொதுமக்கள் கலந்துக்கிட்டாங்கல்ல, அவங்க வெளியூர்களை சேர்ந்த பொதுமக்கள் வெளியூர்ல இருந்து பஸ்ஸில் ஆட்களை பிடிச்சிட்டு வந்து இப்படி ஒரு கூட்டத்தை நடத்தியிருக்காங்க, இப்படி ஒரு பாராட்டு விழாவை செட்டப் பண்ணியிருக்காங்க திமுக அப்படின்னு சொல்லிட்டு ஜனம் தமிழ் வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க.
அந்த விழாவில் கலந்துக்கிட்ட நிறைய பேர்கிட்ட அந்த நிருபர் வந்து கேள்வி எழுப்புறாரு, எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு கேள்வி எழுப்பும்போது யாருக்குமே இதனுடைய பின்னணியே தெரியலை. டங்ஸ்டன் சுரங்கம் குறித்தும் அது இப்போ கேன்சல் செய்யப்பட்டிருக்கு பார்த்தீங்களா, ரத்தா இருக்குல்ல, அதை பற்றியெல்லாம் எந்த விவரமே யாருக்கும் தெரியலை. அப்போ வெளியூர்ல இருந்து ஆட்களை பிடிச்சிட்டு வந்து இப்படி ஒரு பாராட்டு விழா அப்படின்னு நடத்திருக்காங்க திமுக அப்படின்னு பாஜக கடுமையாக கிரிட்டிசைஸ் பண்றாங்க. அண்ணாமலை முத நாள் சொன்னார், இது டிராமா மாடல் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருந்தாரு. இந்த சூழல்ல இப்ப ஜனம் தமிழுடைய இந்த வீடியோ பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது டாபிக் மூணு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மகிழ் திருமேனி இருக்காருல்ல, அஜித்துடைய விடாமுயற்சி படத்தை டைரக்ட் பண்ணது அவர் தான். நிறைய ஹிட்டான படம்லாம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. தடம் அப்படிங்கிற படம், தடை தடையற தாக்கவா அப்படி ஒரு படம் அருண் விஜய் வச்சு, இது மாதிரி நிறைய படங்கள் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. உதயநிதி ஸ்டாலினை வச்சு காவிய தலைவனா கழக தலைவனா அப்படி ஒரு படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருந்தார்ல, அதனுடைய இயக்குனர் தான் மகிழ் திருமேனி. அவர் ஒரு நேர்காணலில் வந்து பேசின ஒரு விஷயம் பெரிய ஒரு விவாதமாக மாறி இருக்கு. என்ன சொல்லியிருக்காருன்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய தொகுதி தான் இந்தியாவிலேயே கோவிட் காலகட்டத்தில் நூறு சதவீதம் கொரோனா தடுப்பூசி போட்ட முதல் தொகுதி அதுதான். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் ஊசி போடவே பயந்துக்கு இருந்த காலகட்டத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி தன்னுடைய தொகுதியை நம்பர் ஒன்னா கொண்டு வந்தார் உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு மகிழ் திருமேனி பேசியிருக்காரு. இதுக்கு பாஜக கடும் விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. உண்மை தெரியாம அடிச்சு விடாதீங்க. ஆக்சுவலா புவனேஸ்வர் சிட்டி இருக்கு பார்த்தீங்களா ஒடிஷால, அதுதான் இந்தியாவிலேயே முதல் கார்பரேஷன் சிட்டி. நூறு சதவீதம் வேக்சினேஷன் போட்டுக்கொண்ட முதல் சிட்டி அதுதான், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். நீங்கள் கிராமத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா காஷ்மீரில் ஒரு வில்லேஜ் இருக்கு. அந்த வில்லேஜ் தான் நூறு சதவீதம் தடுப்பூசி போட்டுக்கொண்ட முதல் வில்லேஜ் தான். கொரோனா தடுப்பூசி போட்டுக்கொண்ட முதல் வில்லேஜ் அப்படிங்கிற பெருமை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஒரு வில்லேஜ் தான் வாங்கியிருக்கு. சிட்டியை பொறுத்த வரைக்கும் புவனேஸ்வர் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேக்சினேஷன் போட்டுக்கிட்ட, கோவிட் வேக்சினேஷன் போட்டுக்கிட்ட முதல் சிட்டி. மாவட்டம் அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, டிஸ்ட்ரிக்ட் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஹரியானா மாநிலத்தில் குர்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாவட்டம் இருக்கு. அந்த மாவட்டம் தான் நூறு சதவீதம் கொரோனா தடுப்பூசி போட்டுக்கொண்ட முதல் மாவட்டம். இது மாதிரி நம்ம வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போது சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி தான் முதல் தொகுதி, நூறு சதவீதம் வேக்சினேஷன் இந்தியாவிலே போட்டுக்கிட்ட முதல் தொகுதி அப்படின்னு சொல்லிட்டு திமுக இப்போ ஒரு ஒரு போலியான பிம்பத்தை கட்டமைக்க பார்க்குறாங்க. அது ஃபேக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகள் போடுறாங்க. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. முதல் மாநிலம் நூறு சதவீதம் வேக்சினேஷன் போட்டுக்கிட்ட ஃபர்ஸ்ட் ஸ்டேட் என்ன தெரியுமா? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஹிமாச்சல் பிரதேசம். ஹிமாச்சல் பிரதேசம் தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேக்சினேஷன் போட்டுக்கிட்ட முதல் மாநிலம். அப்போ சிட்டி சொல்லிட்டேன், வில்லேஜ் சொல்லிட்டேன், டிஸ்ட்ரிக்ட் சொல்லிட்டேன், ஸ்டேட் சொல்லிட்டேன். தமிழகம்லாம் வந்து அந்த லிஸ்ட்ல எல்லாம் வரல அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை அப்படின்னு பாஜக பதிவு போடுறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.